வணக்கம். உங்க வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு பார்வையாளரா இருக்கீங்களா, இல்ல உங்க வாழ்க்கை வண்டியோட டிரைவர் சீட்ல நீங்களா இருக்கீங்களா? வாழ்க்கை போற போக்குல போறதுக்கு பதிலா நாமளே அதை கொஞ்சம் யோசிச்சு வடிவமைச்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற இந்த மூலங்கள், அதாவது மைக்கேல் ஹயாட், டேனியல் ஹோக்வே எழுதின புத்தக கருத்துக்கள், இத பத்தி தான் பேச போகுது. நீங்க உண்மையிலே ஆசைப்படுற வாழ்க்கைய எப்படி திட்டமிட்டு அடையலாம்னு பார்க்கலாம். வாங்க, கொஞ்சம் ஆழமா இத பத்தி பேசுவோம்.
ஆமா, நிச்சயமா. ஒரு நல்ல ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழணும்னா அதுக்கு வந்து ஒரு தெளிவான திட்டம் வேணுங்கிறது ரொம்ப அடிப்படையான விஷயம். இப்போ அந்த திட்டத்தை உருவாக்க நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு மூணு முக்கியமான கேள்விகளை கேட்டுக்கணும்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
மூணு கேள்விகளா? ம், கேட்கவே ஆர்வமா இருக்கு. அது என்னென்ன கேள்விகள்?
சரி, முதல் கேள்வி, நீங்க எப்படி இந்த உலகத்துல மத்தவங்களால நல்ல விதமா ஞாபகம் வச்சுக்கப்படணும்னு ஆசைப்படுறீங்க? அதாவது உங்க மரபு என்னவா இருக்கணும்? ரெண்டாவது, உங்க வாழ்க்கையில எதுக்கெல்லாம் நீங்க உண்மையிலேயே முக்கியத்துவம் கொடுக்கறீங்க? உங்க முன்னுரிமைகள் என்னென்ன? எது உங்களுக்கு சந்தோஷத்தை தருது?
சரி.
மூன்றாவது, நீங்க ஆகணும்னு ஆசைப்படுற அந்த ஒரு நபரா மாறணும்னா அதுக்கு நீங்க எடுக்க வேண்டிய குறிப்பிட்ட சில நடவடிக்கைகள் அது என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில் தான் நீங்க உருவாக்க போற உங்க வாழ்க்கை திட்டத்தோட அஸ்திவாரம், அதாவது ஃபவுண்டேஷன்.
ஓகே, இந்த கேள்விகள் ரொம்ப ஆழமா இருக்கு. இதுக்கு பதில் கண்டுபிடிச்ச பிறகு அதை எப்படி ஒரு திட்டமா மாத்துறது? ஏன்னா யோசிக்கிறது சுலபம், ஆனா அதை செய்யறது
அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. அதாவது உங்க வாழ்க்கைய சில முக்கிய பிரிவுகளா பார்க்கணும். உதாரணத்துக்கு உங்க ஆரோக்கியம், உங்க வேலை இல்ல தொழில், உங்க குடும்பம், உங்க நிதி நிலைமை, ஆன்மீகம், இப்படி இப்படி ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு தெளிவான நோக்கம் என்னன்னு எழுதி வைக்கணும். பர்பஸ் ஸ்டேட்மெண்ட் மாதிரி.
எழுதி வைக்கணுமா?
ஆமாம். ஸ்டீஃபன் கோவி கூட இதத்தான் முடிவை மனதில் வைத்து தொடங்குங்கன்னு சொல்வார் இல்லையா? அது எழுதி வைக்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் ஒரு தெளிவு கிடைக்கும்.
சரி சரி. இப்படி எல்லாத்தையும் பிரிச்சு எழுதி வச்சுட்டா எல்லாத்துக்கும் ஒரே நேரத்துல சமமா கவனம் கொடுக்கணுமா? அந்த சமநிலை வாழ்க்கை, பேலன்ஸ்டு லைஃப் பத்தி நிறைய பேர் பேசுறாங்களே, அது சாத்தியமா?
இங்கதான் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் வருது. இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, நாம நினைக்கிற இந்த சமநிலை வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு கட்டுக்கதை, ஒரு மித் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, வாழ்க்கையோட எல்லா பகுதிக்கும் ஒரே நேரத்துல ஒரே மாதிரி சமமான கவனம் செலுத்த முடியாது. அது தேவையும் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா சில சமயங்கள்ல உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதிக்கு அதிக கவனம் தேவைப்படும். இப்போ உதாரணத்துக்கு தொழில்ல ஒரு பெரிய சவால் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க உங்க நேரத்தையும் சக்தியையும் அதுக்கு அதிகமா கொடுக்க வேண்டியிருக்கும் இல்லையா? அதே நேரம் உங்க குடும்ப வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருந்தா அதுக்கு கொஞ்சம் குறைவான கவனம் கொடுத்தா போதும்.
இது கேக்குறதுக்கு ரொம்ப நடைமுறைக்கு ஏத்த மாதிரி இருக்கு. பொதுவா நாம சமநிலை சமநிலைன்னு யோசிப்போம், ஆனா இது வேற கோணமா இருக்கு.
ஆமா, இது வந்து ஒரு சீசன் மாதிரி. இப்போ ஒரு பகுதிக்கு முக்கியத்துவம் தேவைப்படலாம். கொஞ்ச நாள் கழிச்சு நிலைமை மாறும்போது வேற ஒரு பகுதிக்கு உங்க கவனம் தேவைப்படலாம்.
சரி, அப்போ இந்த முன்னுரிமையை எப்படி தீர்மானிக்கிறது? எப்படி செயல்பட ஆரம்பிக்கிறது? அதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் இருக்கா?
இருக்கு. ஒரு நாலு படிநிலைய அவங்க சொல்றாங்க. ஒன்னு, இப்போதைய யதார்த்தத்தை நேர்மையா பாருங்க. உங்க ஆரோக்கியம் எப்படி இருக்கு, தொழில், உறவுகள், நிதி நிலைமை, இப்போ நீங்க எங்க இருக்கீங்கன்னு ஒரு உண்மையா மதிப்பிடுங்க.
ஓகே, முதல் படி நேர்மையா இருக்கிறது.
ஆமா. ரெண்டாவது, உங்க எதிர்காலத்தை கற்பனை செய்யுங்க. நீங்க அடைய விரும்புற அந்த வெற்றி எப்படி இருக்கும், அத மனசுல நல்ல விவிடா பாருங்க, அத உணருங்க. மூணாவது, அதுக்கு என்ன செய்யணும்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. அந்த எதிர்காலத்தை அடைய தினமும் என்ன செய்ய போறீங்க, வாரா வாரம், மாசம் மாசம் சின்ன சின்ன கான்கிரீட்டான செயல்கள்.
சரி.
நாலாவது, உங்க எதிர்கால பார்வையையும் இப்போதைய நிலையையும் அப்பப்போ ஒப்பிட்டு பாருங்க. இது வந்து நீங்க சரியான பாதையில போறீங்களான்னு தெரிஞ்சுக்க உதவும். தேவைப்பட்டா கொஞ்சம் மாத்திக்கவும் உதவும்.
அருமை. அப்போ சுருக்கமா சொன்னா, வாழ்க்கையில நாம வெறும் பார்வையாளரா வேடிக்கை பார்க்காம நம்ம எதிர்காலத்தை நாமளே கட்டுப்படுத்த முடியும். அதுக்கு இந்த மூணு கேள்விகள், அப்புறம் வாழ்க்கைய பகுதியா பிரிச்சு பார்க்கறது, அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா தேவைக்கேற்ப முன்னுரிமை கொடுக்கறது, இதெல்லாம் உதவும்னு புரியுது.
மிக சரியா சொன்னீங்க. இதுல முக்கியமானது என்னன்னா, நீங்க எங்க இருக்கீங்கன்னு முதல்ல ஒத்துக்கிட்டு எங்க போகணும்னு முடிவு செஞ்சுட்டு அதுக்கான முதல் படியை எடுக்கிறது தான். எல்லாத்தையும் உடனே மாத்தணும்னு இல்ல, சின்ன சின்ன படிகள், ஆனா தொடர்ந்து எடுக்கணும்.
ரொம்ப நன்றி. இந்த உரையாடல் நிச்சயமா உங்களுக்கு, அதாவது கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, உங்க வாழ்க்கைய பத்தி யோசிக்கவும் அதை திட்டமிடவும் ஒரு நல்ல தொடக்க புள்ளியா இருக்கும்னு நம்புறேன்.
ஆமாம், நீங்க உங்க வாழ்க்கைய நீங்க விரும்பும் வழியில வடிவமைக்க இன்னைக்கு எடுக்க போற அந்த முதல் சின்ன அடி அது என்னவா இருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.